5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53
ஐயா ஐயா ஒத்துக்கிறீங்க ஐயா, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறீங்க. நல்ல ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம் மதன் அவர்களுக்கு.
55.
போதையா போதையா போதையா. நீ விட்டா ஒட்டுமொத்த பட்டிமன்றமே மட்டும் வாங்கி போக பழகுது. எந்த மட்டும் வாங்கி போங்கய்யா, ஒத்துக்கிறீங்க. இந்த காலத்து ஆட்கள்லாம் ட்ரெண்டிங்ல இருந்தாலும் தெளிவா இருக்கிறீங்க, சூப்பர்.
வாழ்க்கை எல்லாத்துக்குமே சந்தோஷம் தாங்க. இப்போ நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடியுது. நீங்க ரொம்ப ரொம்ப வந்து இந்த பழமொழி பேசிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு ரொம்ப வேணாம்.
நிறைவா இந்த பாரு தம்பி, நீ என்னதான் இந்த காலத்துல ட்ரெண்டா இருக்க, ஆத்து நிற தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
பழமொழியா நீங்களா பேசுறீங்க?
ஆமா, வேற என்ன?
நீங்க ஏதோ கோட்லாம் போட்டு யூத்தா உக்காந்துக்கிறீங்க, உங்களை யூத்துன்னு நினைச்சேன். ஆனா நீங்களும் பூமர் அங்கிள்னு இப்பதான் எனக்கு தெரியுது.
அதெல்லாம் இல்லப்பா, பழமொழின்றது எல்லாரும் சொல்லுவாங்கப்பா.
என்னது
ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
அது? வாய் அமைப்பு அப்படி. அதான் டம்ளர்ல மூண்டா குடிக்க போகுது. இத்தனைக்கு எந்த நாய் எந்த நாய்க்கு பேர் நாயின்னு பேசுங்க, எந்த நாய்க்கு தெரியாது. கண்ட நாய் அந்த நாய் நாய் நாயின்னு கூட்டுனுக்குது.
கரெக்டு தான்ப்பா. இது பாரு, ஆமா, பனைமரத்துக்கு கீழே நின்று பாலை குடிச்சா கூட பாலுன்னு சொல்ல மாட்டாங்கப்பா, கல்லுன்னு தான் சொல்லுவாங்க.
கண்ட நாயை சொன்னேன். காய்ச்சின பாலை வீட்டுல உட்காந்து குடிங்கண்ணே. ஒரு பால் காய்ச்சி டம்ளர்ல ஊற்றி மரத்தாண்ட போய் குடிப்பாராம். போற போக்கில் ரெண்டு பேர் சொல்லு தூக்கு போட்டு தூங்கிட்டு வரான். என்னங்க கதையா இருக்குது?
என்னப்பா இது கழுதி தெரியுமா கற்பூர வாசனை?
எல்லாரும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நம்மளாம் மனுஷால். ஒரு மனுஷாலுக்கு இன்னொரு மனுஷால் பத்தி தெரியும். கழுதைக்கு கற்பூர வாசனை தெரியும் தெரியாதுன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க என்ன மனுஷனா?
அது தெரிஞ்சா நமக்கு என்ன, தெரியலன்னா நமக்கு என்ன? நமக்கு தீர்ப்பு தான் முக்கியம்.
சும்மா என்ன தீர்ப்பு முக்கியம்? நீங்க அப்படியே தீர்ப்பு சொல்றீங்க. நீங்க என்ன படிச்சுக்கிறீங்க?
நான் BSc maths BEd and BTH முடிச்சிருக்கேன்.
BSc maths, BEd, BTH முடிச்சுக்கிறீங்க.
பிடிஹெச்.
எத்தனை வருஷமா பட்டிமன்ற நடுவரா இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 9 வருஷமா பட்டிமன்ற நடுவா இருக்கேன், 15 வருஷமா பேச்சாளராக இருக்கேன்.
15 வருஷம் பேச்சாளர். வெளிநாடுகளுக்குலாம் போயிருக்கீங்களா?
இது வரைக்கும் 13 வெளிநாடுக்கு போயிருக்கேன்.
13 வெளிநாடு. பெரிய கைத்தட்டல் கொடுங்க. கிட்டத்தட்ட வந்து 15 வருஷமா பட்டிமன்றத்துல இருந்து 3 டிகிரி முடிச்சு பல வெளிநாடுகளுக்கு போயிருக்காரு.
ஒரே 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 விஷயம், கடந்த ஆண்டு இதே புதுப்பள்ளிக்கு அந்த உள்ள நிகழ்ச்சிக்கு நாங்க வந்து போன உடனே தான் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், அமெரிக்காவிலே 40 நாள் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது இந்த புதுப்பள்ளி வந்தது போனதுக்கு அப்புறம் தான். இது சத்தியமான உண்மை.
அமெரிக்கா போயிட்டு வந்தீங்க, அப்ப இங்கிலீஷ் சூப்பரா பேசுவீங்க.
அமெரிக்கா போயிட்டு வந்தேன். சூப்பரா பேசுவேன்.
எனக்கு இங்கிலீஷ்ல ஒரே ஒரு வார்த்தைக்கு டவுட் இருக்கு, அது மட்டும் சொல்றீங்களா?
நம்ம பையன் இங்கிலீஷ்ல டவுட் கேட்கறான், சொல்லி தர வேண்டியது கடமை இல்ல. நான் சொல்றேன்ப்பா கேளு, நான் சொல்றேன் கேளு.
ஒரே ஒரு வார்த்தை மட்டும். I don't நோனா என்ன சார்?
எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம 3 டிகிரி எதுக்கு சார் படிச்சீங்க?
எப்பா
என் மானம் போச்சு, மரியாதை போச்சு, என் கண்ணியம் போச்சு. அது
அது போய் ரொம்ப நாள் ஆச்சு.
அது ரொம்ப நாள் ஆச்சுடா. என்ன இப்ப என்னமோ கேட்டிய?
நான் கேட்க, I don't நோனா என்ன?
எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாம 15 வருஷமா நடுவுரா என்ன சார்?
எப்பா கேவலப்படுத்தாதப்பா, எனக்கு தெரியாது.
I don't நோனா என்ன சார்? சார் இது கூட தெரியாம இது என்ன சார் நீங்க தீர்ப்பு சொல்றீங்க? நான் கேட்டு போகணுமா? சரி ஓகே, அது தெரியல, நான் வேற கேட்கட்டுமா?
கேளுப்பா.
ஐ நோனா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். என்ன சொல்றது?
ஐ நோனா என்ன சார்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க சார், எல்லாம் வெயிட் பண்றாங்களா சொல்லுங்க.
என்ன சொல்றது ஒண்ணும் புரியல.
ஐ நோனா என்ன?
ஒருத்தைய வாயிலே வெட்ட போறாங்க, அது மட்டும் தெரியும் எனக்கு. எனக்கு தெரியும்.
ஐ நோனா என்ன?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
என்ன சொல்றது ஒண்ணும் புரியல.
டென்ஷனா இருக்குதா?
கோபமாகுதுப்பா.
கோபமா வருதா?
ஆமாப்பா.
இந்த அந்த காலத்து வாழ்க்கைன்னு பேசுறவன் பூரா போட்டு தான் சார் பேசுறான். ஏன் பேசுறான், எதுக்கு பேசுறான், எதுவுமே எது பேசினாலும் வசனம் பேசுறான், டைலாக் போடுறான், ராமாயணம் சொல்றான், மகாபாரதம் சொல்றான், எதையாவது பேசுறான், சிலப்பதிகாரம் எதையாவது பேசுகிறான் சார். வாழ்க்கை அது கிடையாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப இயல்பா இருக்கு. அண்ணன் வந்தார்ல, வந்து பொண்டாட்டியை பத்தி திட்டினாரு, குறை சொன்னாரு. அவன் பொண்டாட்டியை பத்தி திட்டினா குறை சொன்னான்.
பாபா சொன்ன பாபா,
இந்த மாதிரி பொண்டாட்டி பிரச்சனைன்றது அந்த காலத்துல இல்லை, இந்த காலத்துல இல்லை, எந்த காலத்துல இருந்தாலும் இருக்கும் தான், இருக்கும் தான்.
பொண்டாட்டினா பிரச்சனை தான்ப்பா.
அதை எவ்வளவு அழகா ரசிச்சு வாழ்றோம் தான். பெண்களுக்கு என்ன தெரியுமா சார் பிரச்சனை?
என்ன பிரச்சனை?
என்னை புகழ மாட்டீங்க, என்னை.
ஆமா.